ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் கொலையை கண்டித்து போராடிய மாணவர்களை கலைக்க போலீசார் தடியடி நடத்திய சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. மேற்கு வங்கத்தின் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 9ஆம் தேதி பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் மேற்கு வங்கத்தில் பல்வேறு இடங்களில் மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கொல்கத்தாவின் ஹவுராவில் இருக்கும் அம்மாநில தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட ஆயிரக்கணக்கானோர் முயன்றனர். பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி வேண்டும், முதல்வர் Mamata Banerjee பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோஷம் எழுப்பியபடி போலீசார் வைத்திருந்த தடுப்புகளை தகர்த்து தலைமைச் செயலகத்தை நோக்கி போராட்டக்காரர்கள் முன்னேறினர். இதனால் அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் மீதும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தடியடி நடத்தியும் அவர்களை போலீசார் கலைத்தனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.